ஹலோ நண்பர்களுக்கு இந்த புத்தாண்டில் முதலாவது வாழ்த்துக்கள். ஒரு சோகமான செய்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாலஸ்தீன அத்தாரிட்டியுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய West Bank இல் இருக்கக்கூடிய ஒரு நகரத்தில், Jenin என்கிற நகரத்தில் தொடர்ந்து வன்முறைகள் நடந்து வருது. அதில் பல மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அப்படி கொல்லப்பட்ட ஒரு பெண்ணை பற்றிய செய்தி தான் இது. West Bank இல் இருக்கக்கூடிய ஒரு நகரம் இது. அந்த பகுதி சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பல சிறு கிராமங்கள் எல்லாவற்றுக்குமான ஒரு நிர்வாக தலைநகரமாக இருக்குது. பாலஸ்தீன அத்தாரிட்டி தான் இந்த நகரத்தை நிர்வாகம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த ஜெனினில் பல தீவிரவாத தாக்குதல்கள் நடந்திருக்கு. இங்கே எப்பொழுதுமே பாலஸ்தீன தீவிரவாதிகளுக்கும் இஸ்ரேலிய இராணுவத்துக்குமான யுத்தம் நடக்கும். ஏன்னா இங்கிருந்து தான் சூசைட் பாம்பர்ஸ் அதிகமாக வந்திருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் செவனில் நடந்த ஹமாஸ் தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகும் அந்த யுத்தத்தில் கூட தொடர்ந்து இங்கேருந்து தான் பல தாக்குதல், தீவிரவாத தாக்குதல்கள் நடந்தது. இதனால் தீவிரவாத குழுக்களுக்கும் இஸ்ரேல் இராணுவத்துக்குமான சண்டை இங்கே அதிகமாக நடந்திருக்கு. இதனால் பல வீடுகள் இடிக்கப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்டிருக்கு. இப்போ இங்கே என்ன பிரச்சனைனா, ஹமாஸ் தீவிரவாத அமைப்பும் அதே போன்ற பல தீவிரவாத அமைப்புகளும் உள்ளே வந்திருக்கிறாங்க. இந்த பகுதியில் பாலஸ்தீன அத்தாரிட்டி அமைப்பு, யாசர் அரபாத்துடைய பிஎல்ஓ அமைப்பு, இதுதான் நிர்வாகம் பண்ணிகிட்டு இருக்கு. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தீவிரவாத அமைப்புகள் ஏராளமான ஆயுதங்களை கொண்டு வந்து பதுக்கி வைக்கிறாங்க, கார்களுக்குள்ளே வெடிகுண்டு வைத்து வெடிக்க வைக்கிறாங்க, இப்படி இங்கே வன்முறையும் குழப்பத்தையும் உண்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த பாலஸ்தீன அத்தாரிட்டி அவங்க காவல்துறையை வைத்து கட்டுப்படுத்த நினைக்கிறாங்க. இதனால் தீவிரவாத அமைப்புக்கும் பாலஸ்தீன அத்தாரிட்டிக்கும் இடையில பயங்கரமான மோதல் நடந்துகிட்டு இருக்குது. இந்த மோதல்களில் அங்கே பாலஸ்தீன மக்களும் கொல்லப்படுறாங்க. அப்படி இன்று கொல்லப்பட்ட பெண் தான் இந்த Shatha al-Sabbagh என்கிற பெண். இவர்கள் ஒரு பெரிய பத்திரிகையாளராக, ஒரு நிருபராக வரணும்னு விரும்பி அதற்காக படித்து கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு இளம் மாணவ நிருபராக இருக்கக்கூடிய இவர்களுடைய உயிர் இன்றைக்கு எடுக்கப்பட்டிருக்கு. இரண்டு நாட்களுக்கு முன்பு ஜெனினில் இந்த பாலஸ்தீன தீவிரவாத அமைப்புகளுக்கும் பாலஸ்தீன அத்தாரிட்டியுடைய போலீஸ் படைக்கும் இடையே ஒரு மோதல் வருது. அப்படியே ஒரு நாள் இரவு அந்த சண்டை நடந்துகிட்டு இருக்கும்போது தான், அப்போ இன்றைக்கி நைட்டு கூட நம்ம தூங்க முடியாது போல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வேடிக்கையாக சொல்லி அவங்க அம்மாட்ட சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி அவங்க அவங்க அம்மாட்ட சிரித்து பேசி கொண்டிருக்கும் போதே ஒரு குண்டு அவங்க தலையில் பாய்ந்து அப்படியே கீழே விழுறாங்க. அவங்க அம்மா அதை விவரித்து சொல்கிறாங்க, என்கிட்ட என் பொண்ணு சிரித்து பேசிக்கிட்டே இருக்கும்போதே அந்த குண்டு பாய்ந்தது, அந்த கண்கள் என்னைய பார்த்து கொண்டு அப்படியே நிலை குத்தி நின்று விட்டது. அப்படியே அவ என்னை பார்த்தபடியே அப்படியே கீழே விழுந்தா பின்மண்டையிலேருந்து ரத்தமாக வந்தது அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அப்போது அந்த அம்மா அலறி இருக்காங்க, ஐயோ சொல்கிறத நிறுத்துங்க, என்னோடய பொண்ணு இறந்துட்டா அப்படின்னு சொல்லி. ரொம்ப கொடூரமாக இருக்குது. நல்லா சிரித்து பேசி கொண்டிருந்தால் தன்னுடைய பெண்ணுடைய உயிர் அங்கே கொடூரமாக எடுக்கப்படும் போது அது அப்போ அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமாக இருந்திருக்கும்.
இப்படி இங்கே மக்கள் கொல்லப்படுறதுக்கு காரணமே இந்த மக்கள் இங்கே ஆதரவு கொடுக்கக்கூடிய இந்த தீவிரவாத அமைப்புகளுடைய முட்டாள்தனமான வன்முறை. ஏற்கனவே காசால அவங்க யுத்தத்தை ஆரம்பித்து அங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுடைய வாழ்க்கையும் போயிட்டு எவ்வளோ உயிர்கள் போயிருக்கு. இவங்க இந்த யுத்தத்தை ஆரம்பிச்சிருக்கவே கூடாது. அல்லது அப்படியேனாலும் அதற்கு பிறகு கூட எப்போனாலும் இந்த கடத்திட்டு வந்தவங்கள அவங்க விடுவித்தாலே யுத்தம் நின்றுருக்கும். ஆனால் இவங்க நோக்கமே யுத்தத்தை நிறுத்துறது கிடையாது. அதாவது பாலஸ்தீன மக்கள் எவ்வளோ பேர் செத்தாலும் இவங்களுக்கு கவலையே இல்லை, நாங்கள் யுத்தத்தை நிறுத்த மாட்டோங்கிறது அவங்களுடைய கொள்கையாக இருக்குது. இப்படி நீங்கள் யோசித்து பாருங்கள், இப்படி இவங்க வன்முறையை எடுத்து போராடுறது யாருக்காக? இவங்க நாங்கள் சுதந்திர தேசத்தை உருவாக்க போராடுறோம் அல்லது இந்த கொள்கை கொண்ட தேசத்தை உருவாக்க போராடுறோம்னு என்ன தான் சொன்னாலும் அந்த தேசம்னாலே அங்கே மக்களுக்காக தானே. அப்போது இப்படி வன்முறையால் அங்கே பாலஸ்தீன மக்களை எல்லாம் அழித்த பிறகு அப்புறம் எதுக்கு தேசம்? மனிதனுடைய மிக மிக அடிப்படை உரிமை என்ன அப்படின்னா, பல உரிமைகளை நீங்கள் சொல்லலாம். உணவு, உடை, இருப்பிடம், மத நம்பிக்கை, பேச்சுரிமை, இப்படி பல அடிப்படை உரிமைகளை நம்ம சொல்லலாம். ஆனால் மிக மிக எடுக்கவே முடியாத, எடுக்கப்படக்கூடாத அடிப்படை உரிமை என்ன அப்படின்னா, பல அடிப்படை உரிமைகளில் பிரதானமானது உயிர் வாழ்வதற்கான உரிமை. அப்போது மனிதர்களுடைய உயிரை எடுக்கிறதுக்கு எந்த மனிதனுக்கும் உரிமை கிடையாது. அப்போ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய இந்த உரிமையை கொஞ்சமும் மதிக்காமல் உயிரை எடுக்கக்கூடியவர்களுக்கும் உயிர் வாழ உரிமை இல்லாமல் போயிடுது. அப்படி இருக்கும்போது நாங்கள் இஸ்ரேல் தேசத்தையே அழித்து விடுவோம், இஸ்ரேல் மக்களையே அழித்து விடுவோம் என்பதையே கொள்கையாக வைத்திருக்கிறவர்களுக்கு உயிர் வாழவே உரிமை இல்லை அப்படிங்கும்போது எப்படி தேசத்துக்கான உரிமை வந்துடும்? ஏன்னா மனித உயிரை பறிச்சுட்டா யாராலும் திரும்ப கொடுக்கவே முடியாது. அதனால தான் பறித்து கொள்ளவே கூடாத அடிப்படையான உரிமையாக இந்த உயிர் வாழும் உரிமை இருக்குது. அப்போ அப்படிப்பட்ட உரிமையை எடுக்கிறவர்களுக்கு எந்தவித உரிமையும் இல்லாமல் போயிடுது. அப்போ அவங்க எப்படி தேசம் கொள்கைகள்னு பேச முடியும்? அப்போது ஐநா சபையுடைய அந்த அடிப்படை உரிமைகள் பற்றிய சட்டத்தின் அடிப்படையிலேயே ஒரு இனத்தையே அழிப்பதையே கொள்கையாக வைத்திருக்கக்கூடிய இந்த அமைப்புகள் முற்றிலும் புறக்கணிக்கப்படணும். அப்போது யுத்தத்தில் எவ்வளவோ பேர் கொல்லப்படும் போது ஏன் இப்போ இந்த ஒரு பெண்ணுடைய உயிர் இழப்பை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, ஒரு உயிருடைய மதிப்பை காட்டுவதற்காக. ஏனென்றால் ஒரு உயிரை கூட மனிதர்களால் திருப்பி கொடுக்கவே முடியாது. அப்போது ஒரு உயிராக இருந்தாலும் ஒரு லட்சம் உயிராக இருந்தாலும் எல்லாம் ஒன்று தான். அந்த உயிரோட மதிப்பை பாருங்கள். அவங்க அம்மாட்ட சிரித்து பேசி கொண்டிருந்த பெண் இல்லையா, இளமையான பெண், இன்னும் அவங்களுக்கு வாழ்க்கை இருக்குது. இந்த மாதிரி யுத்தங்கள் நடக்கக்கூடிய இந்த கொடுமையான சூழல்லையும் அப்போ கூட அவங்க அம்மாட்ட சிரித்து பேசி கொண்டே இருக்கிறாங்க. சிரித்து பேசிக்கொண்டிருந்த தன்னுடைய மகள் அவங்க கண் முன்னாலே இப்படி தலை சிதற ரத்தம் சிந்த சாகிறத பார்க்கும்போது அந்த அம்மாவுக்கு எப்படி எவ்வளோ வலித்திருக்கும், எவ்வளோ கொடுமையானது. இது மாதிரி தான் நாங்கள் காசால எத்தனை மக்கள் கொல்லப்படுறாங்க. ஆனால் இந்த யுத்தத்துக்கும் வன்முறைக்கும் இவ்வளோ உயிரிழப்புகளுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய இந்த தீவிரவாத அமைப்புகளை பற்றியே பேசாமல் இருக்கிறாங்க. ஐநா சபையில் இருக்கக்கூடியவர்களும் இந்த இஸ்லாமிய தேசங்களில் இருக்கக்கூடிய தலைவர்கள், பாலஸ்தீன ஆதரவாளர்கள், இவங்கெல்லாம் இந்த தீவிரவாத அமைப்புகளை பற்றி பேசுகிறதே இல்லை. அவர்களுடைய வன்முறை, அவங்க யுத்தத்தை ஆரம்பிக்கிறாங்களே அதெல்லாம் கண்டிக்காமல் தங்களுடைய மக்களை பாதுகாக்கிறதுக்காக இந்த தீவிரவாத அமைப்புகளை அழிப்பதற்கு முயற்சி எடுக்கிற இஸ்ரேல் போன்ற தேசங்களை தான் கண்டிக்கிறாங்க. இன்றைக்கு பாலஸ்தீனத்துக்காக போராடுறோன்னு சொல்லக்கூடியவர்கள், அதற்கு ஆதரவாக இருக்கக்கூடியவங்க இந்த பெண்ணுடைய உயிரிழப்புக்காக யாரை கண்டிக்கப் போகிறார்கள்? மக்களுடைய அமைதியான வாழ்க்கை கெடுக்கும் விதமாக இந்த ஆயுதங்களோட இவங்க போராடுறாங்கன்னு சொல்லி இந்த தீவிரவாதிகளை ஒடுக்குவதற்காக முயற்சி எடுத்த இந்த பாலஸ்தீன அத்தாரிட்டியை அவங்க கண்டிக்க போகிறாங்களா? அப்படி செஞ்சால் பாலஸ்தீனத்துக்காக போராடுறோன்னு சொல்லிக்கொண்டே அந்த பாலஸ்தீன அமைப்புக்கே எதிராக செயல்படுறவங்களாயிருவாங்க. அப்படி இல்லை, இந்த தீவிரவாத அமைப்பை எதிர்த்து பேசணும் அப்படின்னா அப்போ அவங்க அக்டோபர் செவன் தீவிரவாத தாக்குதலையே கண்டிச்சிருக்கணும். இந்த உயிரிழப்புகளுக்கும் யுத்தத்துக்கும் காரணமே ஹமாஸ் தான். அப்போ ஹமாஸ் கடத்திட்டு வந்த யூதர்களை விடுவித்து இந்த யுத்தத்தை உடனே நிறுத்தணும் அப்படின்னு அவங்க பேசியிருக்கணும். ஆனால் இவர்கள் இந்த தீவிரவாத அமைப்புகளை ரெசிஸ்டன்ட் ஃபோர்ஸ்னு சொல்லி அவங்களுடைய வன்முறையை நியாயப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் இந்த ஜெனினில் நடக்கக்கூடிய அப்பாவி மக்களுடைய உயிர் போயிட்டுருக்கு இல்லையா, இதை பற்றியே பேசாமல் அமைதியாக இருப்பாங்க. எப்படி சிரியாவில் லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்ட போதும் ஈராக், ஏமன், எத்தியோப்பியா, சூடான் போன்ற தேசங்களில் இஸ்லாமிய அரசாங்கங்கள், இஸ்லாமிய தீவிரவாத அமைப்புகளால் இவ்வளோ மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க இல்லையா, அதை பற்றியெல்லாம் பேசாமல் அமைதியாக இருந்த மாதிரி இப்போவும் அமைதியாக தான் இருப்பாங்க. ஆனால் சிந்திக்கக்கூடிய மக்கள், இந்த மக்களுடைய உயிரை பற்றி கவலைப்படக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த வன்முறை தீவிரவாதத்தை கையில் எடுக்கக்கூடிய எந்த அமைப்பையும் ஏற்றுக்கொள்ளவே கூடாது. வன்முறை தீவிரவாதத்தை கையில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன உரிமை, தேசம், மதம்னு பேசினாலும் அவங்களுக்கு இதை பற்றி பேச அடிப்படை தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லி மொத்த உலகமே இவங்களை புறக்கணிக்கணும். அப்படி செஞ்சால் இந்த யுத்தங்களும் உயிரிழப்புகளும் இருந்திருக்காது. ஆனால் சோகமான விஷயம் என்னென்னா, இன்னைக்கும் இனிமேலும் இந்த தீவிரவாத அமைப்புகளுக்கு இஸ்லாமிய தேசங்களும் இஸ்லாமிய மக்களும் பாலஸ்தீன ஆதரவாளர்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு தான் இருக்க போகிறாங்க. இப்படி தான் அக்டோபர் செவனில் நடந்த தீவிரவாத தாக்குதலை இவங்க கண்டிக்கவில்லை. இன்னும் பலரும் அதை நியாயப்படுத்தி பேசுகிறாங்க. இது ரெசிஸ்டன்ட் ஃபோர்ஸ்னு சொல்கிறாங்க. இன்றைக்கு West Bank இல் அல் ஜசீரா தொலைக்காட்சி நிறுவனத்தை தடை செஞ்சுருக்காங்க. இந்த பாலஸ்தீன அத்தாரிட்டி தான் அதை தடை செய்திருக்கிறார்கள். ஏன்னா இந்த தொலைக்காட்சி நிறுவனம் திரும்ப திரும்ப ஹமாஸ் போன்ற தீவிரவாத அமைப்புகளை ரெசிஸ்டன்ட் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆதரவாக பேசி அங்கே இன்னும் இந்த வன்முறையை தூண்டுறாங்க அப்படின்னு சொல்லி தான் தடை செஞ்சுருக்கிறாங்க. பாலஸ்தீன அத்தாரிட்டி என்ன சொல்லுது, இவங்க இப்படி ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு அவங்க சண்டை போட ஆரம்பிக்கிறதுனால அங்கே ஒழுங்காக நிர்வாகம் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி தான் அவங்கள ஒடுக்குவதற்கான முயற்சிகளை எடுக்குது.
இந்த ரெசிஸ்டன்ட் ஃபோர்ஸ்னு இவங்க சொல்கிற இந்த தீவிரவாத அமைப்புகளால் அங்கே மக்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுது, அவங்க உயிரே போயிட்டுருக்கு. இதை தவிர அவங்களால வேறு எதையுமே சாதிக்க முடியாதுங்கிறத அந்த மக்கள் புரிஞ்சுக்கணும். ஆனால் மக்கள் புரிஞ்சிக்கலை. மக்கள் திரும்ப திரும்ப இந்த வன்முறை குழுக்களுக்கு ஆதரவாக தான் இருக்கிறாங்க. இந்த பெண்ணுடைய குடும்பத்திலேயே இந்த பெண்ணுடைய சகோதரன் தீவிரவாதிகளுடைய தற்கொலை படையில் இருந்து அதனால் கொல்லப்பட்டிருக்கிறான். இன்றைக்கி அதே வன்முறையால் அவங்க குடும்பத்தில் இன்னொரு உயிரும் போயிட்டு. ஆக அப்படி மக்கள் உயிர் போயிட்டுருக்கு. இவங்க கொஞ்சமும் அவர்கள் மக்களுடைய உயிரை பற்றி கவலைப்படவில்லை. இங்கே ஆயிரம் பாலஸ்தீன மக்கள் செத்து விழுந்தாலும் இவங்க கவலையப்பட மாட்டாங்க. ஏன்னா இவங்க நோக்கமெல்லாம் அங்கே ஒரு யூதனாவது கொல்லப்படணும் அப்படிங்கிறது தான். இவர்கள் எல்லோரும் கடவுள் பேரை சொல்லிக்கொண்டு யுத்தங்களை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சர்வ வல்லமையுள்ள கடவுள் இந்த பூமியில் சமாதானமுள்ள ஒரு சமுதாயத்தை கொண்டு வர போகிறாரு. ஆனால் சமாதானமுள்ள அந்த சமுதாயம் இருக்கணும்னா அங்கே சமாதானத்தை விரும்பக்கூடியவர்கள் மட்டும்தான் இருக்கணும். அதனால் இப்படி யுத்தத்தையும் வன்முறையையும் விரும்பக்கூடியவர்களெல்லாம் அழிக்கப்பட்ட பிறகுதான் சமாதானமுள்ள பூமி வரும். அதனால தான் மத அடிப்படைவாதம் இருக்கக்கூடிய இஸ்லாமிய தேசங்கள் தான் இன்றைக்கி அதிகமாக அழிந்து கொண்டிருக்கிறது. மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேசங்களுடைய வரலாற்றை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள World History in Tamil என்கிற சேனலை நீங்கள் பார்க்கலாம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நன்றி.